கேப்டன் மகன்னு நிருபித்த விஜய பிரபாகரன் என்ன செய்தார் தெரியுமா? கேப்டன் விஜயகாந்த் இப்ப உயிரோட இல்லைனாலும் அவர் பல வருடங்களாக செய்து வந்திருந்த தர்மம் மற்றும் புண்ணிய காரியங்களை அவருடைய குடும்பத்தார் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. கேப்டன் ஆலயத்துல தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் தினம்தோறும் பசியாறி வராங்க. அந்த வகையில கேப்டனுடைய மூத்த மகன் விஜய பிரபாகரன் லேட்டஸ்டா ஜீ தமிழ்ல டெலிகாஸ்ட் ஆகிற சரிகமபா நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்டாரு. இந்த நிகழ்ச்சிக்கு பாடகர்களான விஜய் பிரகாஷ், ஸ்ரீனிவாஸ், கார்த்திக் மற்றும் சைந்தவி நடுவர்களாக இருக்கிறாங்க. மேலும் இந்த நிகழ்ச்சியை அர்ச்சனா ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நிகழ்ச்சியில கணவரை இழந்த பவித்ரா அப்படின்ற போட்டியாளர் கேப்டனுடைய நானே ராஜா நானே மந்திரி படத்துல வந்த மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் பாட்டை பாடினாங்க. அதை கேட்ட விஜய பிரபாகரன் ரொம்ப எமோஷனல் ஆனாலும் உடனே நான் இந்த பாட்டை ரிங்டோனா வச்சிருந்த போது எங்க அப்பா அப்படியே பாப்பாரு. உடனே அம்மா கிட்ட, ஏன் பிரேமா நம்ம பையனுக்கு ஏதாவது லவ் ஃபெயிலியரானு கேட்பாரு. நான் உடனே, அப்பா நான் உங்க படங்களை பார்த்து வளர்ந்தவன், எத்தனையோ காதலை நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்க, ஏன் லவ்வை சேர்த்து வைக்க மாட்டீங்களா அப்படின்னு நடந்த